Yours Lucky Numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் AR Jayakrishna, numerologist, vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது பண வரவை அதிகரிப்பது எப்படி? பண வரவை எப்படி அதிகரிப்பது? வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணால் பணம் நிறைய வந்துட போகுது சார், அதெல்லாம் சொல்லணுமா சார் அப்படின்னா, இல்லைங்க, நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டேன் சார், நிறைய தொழில் பண்ணிட்டோம் சார், எல்லாத்துலேயுமே லாஸ் லாஸ் லாஸ், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. நான் இப்போ எப்படி பண வரவை அதிகரிக்கிறதுக்கு எனக்கு என்ன சொல்யூஷன், ஏதாவது சொல்யூஷன் இருக்கா? நான் தொழில் பண்ணுற தொழிலில் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகணும், தானாக பணம் வரும். ஸோ அதுக்கு ஏதாவது ஈர்ப்பு சக்தி இருக்கா சார் அப்படின்னா, நிச்சயமாக இருக்கிறது. பணம் என்பது தானாக வராது, அதற்கான ஒரு ஈர்ப்பு சக்தி, பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தி நம்மக்கிட்ட இருக்கணும். அது என்ன அப்படின்னா, நமக்குள்ளே கொண்டு வரக்கூடிய அந்த சக்தி நம்மளுடைய பேரில் லக்கான, நம்மளுக்கு பிடித்த, நமக்கு ஒத்து வரக்கூடிய லக்கான நம்பரில், நமக்கே அதிர்ஷ்டமான நம்பரில் அது இருந்தால், அந்த லக்கான நம்பர் இருந்தால் நமக்கு எல்லாமே கைகூடும், பண வரவு அதிகரிக்கும், நம்ம செய்கிற தொழிலில் வெற்றி காண முடியும், பணம் நிறைய சேர்த்து வைக்க முடியும். இது எல்லாமே ஏதோ ஜிம்ஜாங் அப்படின்ற மாதிரி பேசுகிற விஷயம் கிடையாது. இது எல்லாமே 100க்கு 100 உண்மையான விஷயம். எனக்கு பிடித்தமான நம்பர், லக்கான நம்பர், எனக்குன்னு உரிய லக்கான நம்பரை நான் சூஸ் பண்ணால் எனக்கு எல்லாமே லக்காவே இருக்கும். எனக்குன்னு உரிய தொழில் நம்பர், பிஸ்னஸ் நம்பரை நான் யூஸ் பண்ண என்னோடய பிஸ்னஸ் க்ரோ ஆகும். எனக்கு எது அன்லக்கியாக இருக்கோ அதை நான் பயன்படுத்திகிட்டே இருந்தேன்னா, நான் என்ன திறமசாலியாக இருந்தாலும் எனக்கு பண வரவு அதிகரிக்கவே அதிகரிக்காது. தொழில் ஏதோ ஒரு விஷயத்தில் பணம் செலவாயிட்டே இருக்கும், தேவையில்லாத பணம் செலவில் போய் முடியும். அப்போ உங்களுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லைன்னா ஒரு சாதாரண ஒரு கம்பெனியில் போய் ஜாப் செய்தாலும், எதுவாக இருந்தாலும் நம்ம சம்பாதிக்கிற பணம் நமக்கு நிற்கணும், கையில் நிற்கணும். அப்போ தான் நம்ம வாழ்கிற வாழ்க்கை ஒரு சேஃபாக இருக்கும், ஒரு சேவாக இருக்கும். அதனால் நமக்கு என்ன தேவை அப்படின்னா, பணம் சேவாகணும், பணத்தை ஈர்க்கிற ஒரு சக்தி உள்ள ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கணும். அது என்ன அந்த பொருள் அப்படின்னா, அது நம்ம பேர் தாங்க. அந்த பேரோட லக்கான நம்பர் நமக்கு இருக்கணும். அதை நீங்கள் செக் பண்ணிக்கங்க, கால் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள், உங்கள் பேர் லக்கான நம்பரில் இருக்கா.
லக்கான நம்பரில் இருக்கா, பேரே அதிர்ஷ்டமாக இருக்கா? ஒருவேளை இருந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் நேம் நம்பர் எப்படி இருக்குது, பிஸ்னஸ் நேம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்க. இந்த ரெண்டுமே உங்களுக்கு சரியான முறையில் அமைந்தால் நீங்கள் கண்டிப்பாக கோடீஸ்வரராக மாற முடியும். கோடீஸ்வரர்களாக இருப்பீர்கள். நிறைய பணத்தை ஏர்ன் பண்ணி சேவ் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? தேவையில்லாத செலவுகள், கடன்கள், பிரச்சனைகள் இதிலெல்லாம் ஆட்கொண்டு பணம் கட்ட முடியலைங்க பேங்குக்கு, புரியுதுங்களா? ஸோ வாகனத்துக்கு டியூ அடைக்க முடியலைங்க. இப்படி சிக்கல்களெல்லாம் இல்லாமல் வாழ்க்கை ஒரு வசந்தமாக வாழ முடியும். இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டு மனிதன், அதாவது அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்திலே அப்படிங்கும்போது நம்மளை இயக்கிறது என்னென்னா, நம்ம ஒரு தேதியில தானே பிறந்திருப்போம். ஏதாவது ஒரு தேதியில 31 தேதிகளில் ஒரு தேதியில பிறக்கிற நமக்கு அந்த தேதியின், அந்த பிறந்த தேதியினுடைய ஆற்றல் தான் நமக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அந்த ஆற்றலை அதிகரிக்கும் போது அந்த அதுக்கு தகுந்த மாதிரி, அதுக்கு லக்கான மாதிரி, அந்த பிறந்த தேதிக்கு லக்கான மாதிரி ஒரு நம்பர் நாம் சூஸ் பண்ணி நம்ம லக்கான நம்மளுடைய பேருக்கு லக்கான நம்பராக வைத்தால் அது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வெற்றியை நோக்கி கொண்டு செல்லும். அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு லக்கு இல்லைன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லாருமே லக்கியானவர்கள் தான். அன்லக்கின்றவங்க யாருமே கிடையாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் லக்கானவர்களாக தான் இறைவன் படைத்திருக்கிறார்கள். ஆனால் என்னென்னா நமக்கு அந்த லக்கை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி பயன்படுத்துவது என்று நமக்கு தெரியல. அதுதான் இங்கே பிரச்சனையே, புரிஞ்சுக்குங்க. அப்போ என்ன பண்ணணும், நம்ம பேரை அதிர்ஷ்ட பெயராக இருக்கிறதா, அதிர்ஷ்ட நம்பரில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு நீங்களும் மிகப்பெரிய அளவில் உன்னதமான வாழ்க்கையை வாழலாம் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.